நீர்நிலைகளில் ரொம்ப முக்கியமானது ஏரி. ஏரியை நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. ஏன்னா விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் கிராமப்புற இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் பொழுதுபோக்காக இருந்த இடம்னே சொல்லலாம். மீன் பிடிச்சது, நீச்சல் அடித்தது, இப்படி எவ்வளவோ இருக்குது இந்த ஏரிக்குள்ள. ஏரியில் நடந்த எவ்வளவோ கதைகளை நாம் அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய தலைமுறைகள் காதில் கேட்க தான் முடியும். சரி, நாம் பார்க்க போகிறதும் ஏரிக்குள்ளே நடந்த ஒரு கதை தான். இது மீன் பிடிச்ச கதையோ நீச்சல் அடித்த கதையோ இல்லை. இந்த பறவைகள் தேடுவது இரையை அல்ல, இன்று காணாமல் போய்க் கொண்டிருக்கும் ஏரிகளையும் தான்.
டேய் இவ்வளோ கிட்டே ஏன்டா நிற்கிற? இன்னும் கொஞ்சம் போ, இன்னும் கொஞ்சம் தள்ளி போ. ஆ ஓகே, நில்லு, அங்கே நில்லு. டேய் அங்கே என்ன நிற்கிற? சிக்ஸ் அடிக்க போகிறான். சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. ஆ ஓகே, அலர்ட்டாடுறா. ஆ ஓகேடா. டேய் மச்சான் 4 லைன் போடா, நல்லா தள்ளி போ. ஆ ஓகே ஓகே, நல்லா இன்னும் போ. ஆ நில்லு, போதும் நில்லு. டேய் ஸ்லிப்லாம் வேணாம்டா, அவன் அடிக்க மாட்டான், நாங்களாம் வேணாம்டா வா. என் பேர் வேலு. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒருத்தர் ரோல் மாடலாக இருப்பார். அதே மாதிரி என் வாழ்க்கையிலையும் ஒரு ரோல் மாடல் இருக்கார். அந்த ஸ்டார் யாருன்னா, எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஒரு லட்சியம் இருக்கும். எனக்கு அந்த லட்சியம்தான் வெறியாக இருக்குது. கிரிக்கெட்டில் சச்சின் மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்.
I like to play fast bowlers because ball comes straight on the bat.
ஓ, ஃபிளாஷ்பேக்கா?
வேலை டேய் வேல், டேய் வேல், டேய் வேலை வாடா.
என்ன மதனே?
பேட்டை போட்டா.
டேய் என்னடா
கால் வலிக்குதுடா எனக்கு, நீ தான் மயிரனார் புடி.
என்னடா ஆட்டமா வேணாமாடா?
எதிரா என்ன கேட்டுனேக்கிற கேப்டன் கேட்ற எதுவாக இருந்தாலும்.
என்னடா பாலா ஆட்டமா வேணாமாடா?
பொறுமையா இரு, எல்லாரும் சான்ஸ் இருக்குடா.
போலிங்கும் தரல பேட்டிங்கும் தரல, நீங்க மட்டும் வின் பண்ணியிருக்கீங்களேடா.
என்னடா வேலை இங்க என்ன பண்ணுகிறா?
கிரிக்கெட்ல இடத்துல என்ன பண்ணுவாங்க?
எப்படி அந்த மேட்ச்ல அடிக்கிற?
எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்டா, அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு.
நான் வேலை உங்க டீம் பசங்களை ஆளே காணோம். நாங்களாம் ப்ராக்டிஸ் பண்றதை பார்த்து பயந்துட்டானுங்களா? மோகன் கேட்ச். என்னடா சிரிக்கிற? கிரிக்கெட்ல எல்லாம் சாதாரணமாப்பா. Come on guys, catch practice பண்ணலாம் வாங்க. டிராவலுக்கு அப்புறம் இந்த பந்த பால தான். ஏய், நாங்க ப்ராக்டிஸ் பண்றதை பார்த்தா உங்க டீம் பசங்க அப்படியே ஓடிடுவாங்க போல.
அங்க பாரு எங்க டீம் எப்படி கில்லி மாதிரி வராங்க.
கில்லி மாதிரியா? கபடி ஆட போறானுங்க.
இன்னைக்கு ரஃபீக் வரமாட்டா தெரியும்ல?
என்னாச்சு அவனுக்கு?
அவன் எங்க நேற்று நைட்டு தண்ணி அடிச்சுட்டு போய் லாரி கீழே போய் பார்க் பண்ணிட்டான்.
குடிக்காத குடிக்காத சொன்னா அவன் கேக்குறானாடா. டேய், இந்த வயசுலயா குடிப்பீங்க?
நாம என்ன பண்றது?
கேப்டன் கூட்டம் வந்துட்டான்டா. சீரியஸா பிராக்டிஸ் பண்ற மாதிரி பில்டப் பண்ணுங்கடா.
ரஃபீக் வேற வரல, பசங்களாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச் எப்படி ஆட போறோம்னே தெரியல.
சப்ஜெக்ட் போட்டு அடிக்கலாம்டா.
சப்ஸ்டியூட்டா பாரு, சிக்ஸர்னு நேம் தான் சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் ஒரு சிக்ஸாக வச்சிருக்கோமா? அவங்க டீம்ல 3 சப்ஸ்டியூட் இருக்காங்க. அது இல்லாமல் வேலு வேற கூடவே இருக்கான். நம்ம டீம்ல கரெக்டாக 11 பேர் தான் இருக்கும். அதுலேயும் ஒருத்தன் நீ வரல. பேசாம மேட்ச் டிக்ளேர் பண்ணிடலாம்.
வா பாத்துக்கலாம்.
ஹாய்.
மச்சான், நம்ம டீம்ல அதிகம் ரெண்டு ரஃபி தானடா.
அப்படி இருந்தா நம்ம ஜெயிச்சதே இல்லை.
ஒருவேளை நம்ம இன்னைக்கு விளையாண்டா
சத்தியமா ஜெயிக்க போறதில்ல.
பேசாம மேட்சை டிக்ளேர் பண்ணிடலாம்டா.
டேய், இன்னும் மேட்சே ஆரம்பிக்கலடா.
டேய், கேவலமா தோக்கத்தோட தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிடலாம்டா. தலப்பாக்கட்டு பிரியாணி விட ஆம்பூர் பிரியாணி செம்ம டேஸ்ட் இருந்துச்சு.
இன்னைக்கு வர நான் கறிலாம் சாப்பிட மாட்டேன்டா, அதெல்லாம் வேணாடா. அப்ப குஸ்கா சாப்பிடலாமா? எப்போ தின்றதுலயே இருங்கடா. மேட்ச் ஆடலாமா வேணாமா? இன்னைக்கு எங்க டீம்ல ரஃபீக் வரலடா.
என்ன விளையாட்டு ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதானே? ஏய் வேலே, எவடா?
என்னடா சொல்லு.
சிக்ஸர் டீம்ல உன் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணு.
இதே சிக்ஸர் டீம் கூடவா?
விளையாடுறதுன்னு வந்தாச்சு. இந்த டீம் அந்த டீம்லாம் பார்க்க கூடாது. எத்தனை தடவை விளையாட்டுக்கு சான்ஸ் கேட்டு வந்த?
கேப்டன், எதிர் டீம்லேருந்து ஒரு ஆள் அனுப்புறாங்கன்னா இதில் சதி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மேட்ச்லயாவது ஒரு ரன் எடுதுன்னு சொல்றேன்.
அம்பையர் என்ன அம்பையர் இது? நாலு 50 பைசாண்டு ஒரு கெத்தா 5 ரூபா போடக்கூடாதா? நாங்கெல்லாம் விளையாட வந்திருக்கோம்ல.
டேய் பந்தா பாலா, வரும்போது தான் கேப்டன் கண்ணாடியும் பிடிங்கிட்டீங்க. இருக்குது இந்த 5 ரூபாய் டீ செலவு கூட காசு இல்லடா. டேய், இதோ நீ சொல்ற அதனால தான் போறேன். அட பாவிங்களே, எங்கடா அந்த 5 ரூபாய்? ஏய் பந்தா பாலா, நீ சொன்ன 5 ரூபாய் போட்டேன், 5 ரூபாய் வரல.
அதை விடுங்க அம்பையர், ஜெயிச்சு கொடுப்போம்ல.
நீங்க எப்படா ஜெயிச்சுக்கிறீங்க? 5 ரூபாய் போச்சா?
பேட்டிங்கா வேணா வேணா, சேசிங் குத்துருங்க.
போலிங் எடுத்துக்கிறான் பேர்.
அப்பா, நீங்க போலிங்னா ஆடுங்க, பேட்டிங்னா ஆடுங்க, எனக்கு 5 ரூபாய் வந்தா சரிதான். போ.
வெரி குட் கேட்ச் பா, வெரி குட் வெரி குட்.
என்ன சுதா இப்படி பால் இப்படி போடுற? பத்தியா ஃபோர் அடிச்சிட்டான்.
கேப்டன் ஒரு நிமிஷம் வாங்களேன்.
சொல்லு.
ஃபீல்டிங் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா ஈஸியாக அவுட் பண்ணலாம்.
என்னடா நம்ம பசங்க இவ்வளோ சொதப்பலா ஆடுறாங்க?
ஒழுங்கா ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு வந்துருக்கலாம்டா.
என்னடா பால் போடுறீங்க? அழகா போட்டு 4 6 அடிச்சுன்னு இருக்கிறானுங்க.
டேய், இவனெல்லாம் யாரா கூப்பிட்டு வந்தது மேட்சுக்கு?
இந்த மாதிரி பால்லாம் எனக்கு மாட்டிச்சுன்னா அவனை பொந்து கட்டிட்டுனே.
இதே போல் 2 விக்கெட் எடுத்தா போதுமே, ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
மேட்ச்சில் நம்ம ஜெயிப்போம் நம்பி இருக்குதா. அவனுக்கு வேறு 6 4ன்னு அடிக்கிறானுங்க.
வேலு 4 விக்கெட் எடுத்துட்டான்பா.
இவ்வளோ கம்மியான ரன் எடுத்ததே இல்லை. சரி விடு பார்த்துக்கலாம், அவனுங்க என்ன ஜெயிக்க போகிறானுங்க.
டீம்டா இது, எதுவுமே அடிக்க மாட்டேங்குதுங்க.
அவுட்.
ஐயோ, போனா அவுட் ஆயிடுமே. ஜீவா வராதடா. ஜீவாவை அவுட் ஆக்குன மாதிரி ஒன்னே அவுட் ஆக்கிடுவேன்னு பயப்படாதடா. வந்த போல நான் இருக்கேன். Don't worry, be happy. எதிர் டீம் கேப்டன் இதுக்கு என்ன பார்க்குறான்? இன்னும் ஒரு ரன் கூட அடிக்கலன்னு பார்க்குறானோ?
டேய் சிக்ஸ்ரா சிக்ஸ்ரா 6 6.
மச்சான் சிக்ஸா? சான்ஸே இல்ல.
ஜெயிக்கிற மாதிரி ஆடிட்டு இருந்தேன்டா, எல்லாம் போச்சு. இந்த பையன் இறங்கியிருக்கான், என்ன பண்ண போறான்னு தெரியல.
நீங்க போகும்போது கூட 30 ரன் தான் இருக்கு.
ஏய் அருணே, இதான்டா லாஸ்ட் ஓவர் உங்ககிட்ட தான் இருக்கு, பாத்துக்கோ.
ஜெயிப்போமா தோப்போமா? இப்படி போயிட்டு இருக்க. ஒரே ஒரு ஓவர் தான்டா இருக்கு.
ஒரு ஓவர் தானே கேப்டன், அடிச்சு தூக்கிடலாம்.
ரைட்டா மீடியம்
இன்னும் 14 ரன் எடுக்கணுமே. போல்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக எவ்வளோ அடி வாங்க வேண்டியது இருக்கு. எல்லாம் நம்ம டீமுக்காக தான். விட்றா பந்தா விட்றா.
பந்தாபால இறக்கி விட்டதே தப்புடா.
அவனால தானே நானே ரன் அவுட் ஆனேன்.
வந்து ஓப்பனிங் இறங்குடா, இது வரைக்கும் அவுட்டும் ஆகல.
நான் சொன்னேன் கேட்கல.
போன ஓவர் ஃபுல்லா அவனே உடம்புல அடி வாங்கியே ஆடுறான்டா.
அந்த 5 ரூபாய் போனா கூட போட்டோம். கிரிக்கெட்ல வந்து பாலை தான் எல்லாரும் அடிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பாலு தான் முன்ன வந்து அடிச்சிட்டு இருக்கு.
அப்பா அடியும் வாங்கல, அவுட்டும் வாங்கல.
மச்சான் ஜெயிப்பான்னு நம்பிக்கையே இல்ல.
ஜெயிப்பான்னு நினைச்சேன், என்னடா கட்சியில இப்படி ஆகி போச்சுடா மேட்ச்.
நான் ஓப்பனிங்கே சொதப்பிட்டீங்களாடா நீங்க.
Right arm medium fast over stay.
ஏய் அருண், இதான் லாஸ்ட் பாலு. அவன் மூஞ்ச உடையிற.
ஒரு லா பாலு 13 ரன் அடிக்கணும். அடிச்சா கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. பார்த்துக்கலாம் விடு.
உன்னை விளையாட்டில் சேர்த்து விட்டதே நான் தான். ஆனால் என்னை அசிங்கப்படுத்திட்ட. உன் மூஞ்சியை இனி நான் பார்க்கவே கூடாது. இப்போ அந்த மூஞ்ச உடைக்கிறனா இல்லையா பாரு.
எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்டா, அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. No ball.
மச்சான் நோ பாலையும் சிக்ஸ் பாடுறா, செம டேலண்ட்ரா.
ஆமாண்டா, நான் கூட என்னமோ நினைச்சேன், செமையா ஆடுறான்டா.
நோ பால்ல 6 அடிச்சு 7 ரன் வாங்கிட்டான்டா. இன்னும் ஒரு பால் இருக்கு.
வேலு, நான் ஒரு ரன் அடிக்கலண்ணா ஜெயிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பந்தா பாலாவா கொக்கா?
இப்படி விளையாடுவான்னு தெரிஞ்சுதானா ஃபர்ஸ்டே இறக்கி விட்டுக்கலாமாடாப்பா, கெத்து காட்டுறானடா.
அவனை தான் ஓப்பனிங் இறங்கலாம்னு சொன்னான்.
எனக்கு அந்த 5 ரூபா கூட வேணாடா. அவன் திறமை வெளி கொண்டாடுற ஒரு பால் கொடுத்தல, அது போதும்டா. சாக்லேட் வாங்கி சாப்பிட்ற போட.
வேலு நல்லா ப்ராக்டிஸ் பண்ற பையன்.
வந்த 2 பாலுக்கு 2 சிக்ஸ் அடிச்சுட்டான். இவன் வண்டி சிக்ஸர் டீம்ல ஜாயின் பண்ணிட்டான்னா.
இதான் என் முயற்சிக்கு கிடைச்ச முதல் வெற்றி. முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறக்கூடாதுன்றது எவ்வளோ பெரிய உண்மையாக இருக்குல்ல.
நானா எனக்கும் ஒரு சான்ஸ் தானா?